சூரத்துல் பக்ரா வசனம் 13. மற்ற மக்கள் இறை நம்பிக்கை கொண்டிருப்பதைப் போன்று நீங்களும் இறை நம்பிக்கை கொள்ளுங்கள் என அவர்களுக்கு சொல்லப்பட்டால், அறிவீனர்கள் நம்பியதைப் போன்று நாங்களும் நம்புவதா என்று அவர்கள் பதில் கூறுகிறார்கள். இதோ, நிச்சயமாக அவர்கள்தான் அறிவீனர்கள். ஆனால் இதை அவர்கள் அறிவதில்லை. அல்லாஹ், வானவர்கள், இறை வேதங்கள், இறை தூதர்கள், மரணத்திற்கு பின் உயிர் கொடுத்து எழுப்பப்படல், சொர்க்கம், நரகம் உள்ளிட்ட எவற்றையெல்லாம் இறை நம்பிக்கையாளர்கள் நம்ப வேண்டும் என அல்லாஹ் அறிவித்துள்ளானோ அவற்றையெல்லாம் மற்ற மக்கள் நம்பியுள்ளார்கள். நீங்களும் அவர்களைப் போன்றே நம்புங்கள். அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படிந்து இறைவனின் ஆணைகளுக்கு ஏற்ப நடந்து கொள்ளுங்கள் என நயவஞ்சகர்களிடம் கூறப்பட்டால், அறிவீனர்களின் நம்பிக்கையைப் போன்று நாங்களும் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என அவர்கள் பதில் கூறுகிறார்கள். இந்த பாவிகள் அறிவீனர்கள் என்று குறிப்பிட்டது நபித்தோழர்களைத்தான். அறிவீனர்களான இவர்களும் நாங்களும் ஒரே நிலையில் ஒரே வழியில் செல்ல முடியுமா என்ற கருத்தில் நயவஞ்சகர்கள் இவ்வாறு கூறுவார்கள். இந்த நேரங்களிலெல்லாம் அவர்களுக்கு பதிலடி தரும் பொறுப்பை தூய்மையான அல்லாஹ்வே ஏற்றான். இல்லை, அவர்கள்தான் அறிவீனர்கள் என்று கூறி நயவஞ்சகர்களிடமே அறிவீனம் உள்ளது என்பதை இறைவன் உறுதிப்பட தெரிவிக்கின்றான். இருப்பினும் அவர்கள் தமது முழு அறியாமையின் காரணத்தால் தங்களின் வழிகெட்ட நிலையை அறிந்திருந்தார்கள் இல்லை. இது அவர்கள் எந்த அளவுக்கு நேர் வழியிலிருந்து விலகி உள்ளார்கள் என்பதன் உச்சத்தை காட்டுகிறது. அறிவீனர்கள் என்பதை குறிக்க மூலத்தில் சுஃபஹ என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இது சஃபீஹ் என்னும் பன்மையாகும். இதற்கு லாப நஷ்டங்களை அறிகின்ற திறன் குறைவாக உள்ள கருத்தாற்றல் குறைந்த அறிவீனன் என்று பொருள். இந்த அடிப்படையிலேயே விவரமில்லா பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு சுஃபஹ என்னும் சொல் பின்வரும் வசனத்தில் ஆளப்பட்டுள்ளது. உங்களுக்கு வாழ்க்கையின் அடிப்படையாக அல்லாஹ் அமைத்திருக்கின்ற உங்கள் செல்வங்களை விவரம் அறியாதவர்களிடம் கொடுக்காதீர்கள்.